அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில இருந்து வந்து இந்த norway யில் வசிக்கிறார்கள். ஒரு இடத்துக்கு வந்தாலே அதுக்குள்ளேயே வடிவாக சுற்றி பார்த்து ஒரு குழந்தை பிள்ளைக்கு என்ன சாமான் வாங்கணுமோ அதில் இருந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், குளிருக்கு போடக்கூடிய பொருட்களோ எல்லா வகையான பொருட்களுமே இங்கே வாங்கி செல்லக்கூடிய மாதிரி காருமே முன்னுக்கு ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு இங்கே எல்லாமே வாங்கி செல்லலாம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போ முதல்ல பிளாக் ஃப்ரைடே வந்த காரணத்தினாலே அந்த நேரம் சில பொருட்கள் மலிவாக போடப்பட்டிருந்தது. திரும்ப நோமலான விலைக்கு தான் வந்திருக்கின்றது. இப்போ கிறிஸ்மஸ் காலம், இந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் நேரம் என்றபடியினாலே எல்லாமே இங்கே சோடிக்கப்பட்டு நல்ல வர்ணங்களாக ஒளி, அதாவது எல்லாம் வெளிச்சமாக நல்லாயே இருக்குது. எல்லாம் லைட்டுகள் எல்லாம் பூட்டி எல்லா இடத்துலையுமே நடுக்கொள்ளாக்கள் இருக்கிற இடங்கள்ல கோளுக்குள்ளே சுற்றி வேற ரவுண்டாக எல்லாம் இருக்கும். அதுக்கு உள்ளுக்குள்ளேயே எல்லாம் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த தண்டுகளாலே எல்லாம் சோடிக்கப்பட்டு லைட்டுகள் பூட்டப்பட்டு இருக்கின்றது. நாங்கள் ஒருக்கா அதுக்குள்ளேயே எப்படி இருக்குது என்றதை உங்களோட சேர்த்து நான் சுற்றி பார்க்க போகிறேன். இந்த நேரத்தில் இங்கே வந்தது நெடுக சம்மருக்கு தான் வர்றது. இந்த முறை விண்டருக்கு மாறி காலத்தில் வந்தால் இந்த கிறிஸ்மஸ் நேரம் எப்படி இருக்கும் என்றதான் பார்ப்பதற்கு மிக ஆவலோடு இருந்தால் நாங்கள் சேர்ந்து சுற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த ஷாப்பிங் சென்டருக்குள்ள வெளியிலேருந்து உள்ளட்டோன்னே அந்த நடுக்கொள்ள தான் நிற்கிறோம். அதை விட கடை இதுக்கு மேலேயும் இருக்குது, இதுக்கு கீழேயும் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லேயும் மேலே கீழே போகிற வாசல்ல எல்லாம் பாருங்க, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வச்சு என்ன மாதிரி அலங்கரித்து அந்த லைட்டுகள் எல்லாம் பூட்டி இந்த மாதம் ஃபுல்லாயே இப்படி லைட்டுகளால் சோடிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டே இருக்கும். இப்போ நாங்கள் நடுக்கொள்ள பார்த்துட்டோம், சூப்பர் மார்க்கெட்டோ சுற்றி வர உடுப்பு கடையெல்லாம் பார்த்துட்டு இப்போ கீழே என்ன இருக்குன்றதை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இதில் நீங்கள் பார்க்குறதே வந்து கீழே வந்த உடனே இந்த நேர்கடை கிறிஸ்மஸுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வச்சிருக்குது. அதில் ப்ரெசண்ட்டுகளோ பாருங்க, இப்படி எல்லாம் இந்த மரம் விதம் விதமான லைட்டுகள் எல்லாம் வச்சு தொங்கி கொண்டிருக்குது. அதை விட இப்படி எல்லாம் பெரிய பெரிய ப்ரெசண்ட்டுகள் வச்சு பேக் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி எல்லாம் சோவுக்கு வடிவாக வச்சிருக்குது. இதே நேரத்தில் எல்லோருமே இங்கே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஷாப்பிங் சென்டருக்கு வர்றதும் சாமான் வாங்குறதும் பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சு கொண்டே இருப்பார்கள். அவைகள்ட்ட அவை வீட்டுக்காரருக்கு முதல்ல, அப்புறம் அவைண்ட இனசனன் சொந்த பந்தங்களுக்கு, அப்புறம் அவை பழகின ஸ்கூல் பிள்ளைகள், அப்படி அவைகள் பழகின கூட நல்ல பழகினவைக்கு எல்லாமே அதுக்கு மரத்துக்கு கீழே ஒவ்வொரு வீடுகள்லேயும் பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சு கொண்டே இருப்பின. ஒரே நாளில் முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளுமே அந்த கடைகளுக்கு சென்று கொஞ்சம் கொஞ்சம் சாமானாக தேடி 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 இப்போ இந்த விதத்தில் பேக் பண்ணி பேர்கள் எழுதி போட்டெல்லாம் அந்த மரத்துக்கு கீழே வச்சிருக்கணும்.
இந்த கடையில் வீட்டுக்குள்ளே வைக்கிற பூக்கண்டுகள் எல்லாம் வச்சிருக்குது. பூச்செண்டாயோ பூக்கண்டோ இப்போ கிறிஸ்மஸுக்கண்டு ஸ்பெஷலாக வைக்கிற கண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு வெள்ளை கலராக இருக்குது. இது கூடுதலாக சிவப்பு கலராக உள்ளதும் கூடுதலானது சிவப்பு கலரில் உள்ளது இருக்குது. இதில் இப்போ வெள்ளை கலரில் வச்சிருக்கு. உள்ளுக்குள்ளே ஒரேஞ்ச் கலர் சிவப்பு கலர் எல்லாம் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கையும் போய் பார்ப்போம். இந்த இருக்குது, இந்த பக்கத்தில் பாருங்க, சிவப்பாயே நல்லாயே வளர்ந்து வந்துட்டுது. இப்படியானதான் கூடுதலாக கிறிஸ்மஸுக்கு ஸ்பெஷலான மரம் எல்லா வீடுகள்லேயும் வாங்கி வச்சிருப்பேன். மேசையிலையோ கோலுக்குள்ள சோஃபாவோட சேர்ந்த ஸ்டூலில் அந்த மேசையில் வச்சிருப்பேன் கூடுதலாக. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன குட்டி குட்டி பொம்மைகள் எல்லாம் இருக்குது. இதில் குண்டை, அதாவது நாய்க்கு விளையாட கொடுக்குறதுன்னு சொல்லி புரிம்பா எல்லாம் போட்டிருக்குது. பிள்ளைகள் விளையாடுறதும் சரி, நாய்க்கு என்று சொல்லி அதுகளுமே புரிம்பா போட்டிருக்குது. இதில் இந்த கடைக்குள்ள நடுக்குள்ள இந்த வேலி மாதிரி அப்படியே கம்பியால் இதன்னுட்டு மணி பிளான் எப்படி நட்டிருக்குன்ட்டு பாருங்கோ. அதில் நெடுக வெளிச்சம் இருந்தா வீட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள இருந்தாலும் நெடுக வெளிச்சம் பட்டால் இது நல்லாகவே அப்படியே தொடர்ந்து நல்ல கொடிதானே அப்படியே வெறும் வடிவாயே விட்டுருக்குது. அளவுக்கு மிஞ்சி, அதாவது விண்டர் நேரங்களில் இதுக்கு அளவுக்கு மிஞ்சி தண்ணி விடப்படாது. அளவுக்கு மிஞ்சி விட்டோம்னு சொன்னால் அது பட்டிடும். என்று சொன்னால் அதன் வளர்ச்சி குறைவாக இருக்கும். சூரிய வெளிச்சம் டைரக்டாக இல்லாதபடினால வளர்ச்சி குறைவாக இருக்கும். அப்போ அதனால் தொட்டு பார்த்து ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா அல்லது ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் இதுக்கு தண்ணி விடணும். அடிக்கடி தண்ணி நிறைய ஈரப்பிடிப்பாக இருக்கணும் என்று சொல்லி விடக்கூடாது. இப்போ நாங்கள் கீழே வந்து பார்த்துட்டு மேலே போகிறோம். மேலே போய்க்கல இது நடுக்குள்ள இருக்கிறது முதலே நாங்கள் சுற்றி வர பார்த்துருக்குறோம். இதை விட அதுக்கு மேலேயும் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் இனி போய் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்தோடனே நாங்கள் என்னென்னு தெரியணும்னு சொன்னால் இதில் 3 மாடி இருக்குது. முதலாவது மாடி, ரெண்டாவது, மூன்றாவதுன்னு சொல்லி ஒவ்வொரு மாடியிலையும் என்னென்ன சாமான் எப்படி எப்படி என்ன அமைப்போடு இருக்குதுன்றதை நாங்கள் பார்த்துட்டு அது ஷாப்பிங் செய்யவோ அதுகளுக்கு போகலாம். இப்போ நாங்கள் மேலே மூன்றாவதுக்கு போகிறோம்.
அதாவது இந்த 3 மாடியிலையும் நடுக்கொள்ள உள்ள 2வது மாடியில தான் கூடுதலான உடுப்பு கடைகள், மற்றது வீட்டுக்கு தேவையான தளபாடங்கள், பீங்கான் கோப்பையோ அல்லது கிச்சனுக்கு ஏற்ற சாமானோ, உடுப்புகள், விண்டருக்கு ஏற்ற உடுப்பு, அதுகளெல்லாம் கூடுதலான பொருட்கள் நடுக்கொள்ள தான் 2வது மாடியில தான் இருக்குது. 3வது மாடிக்கு மேலே வந்தோம்னு சொன்னால் 3வது மாடியில் கூடுதலாக ஷூ ஐட்டங்கள் கூடுதலாக இருக்குது. இதுக்குள்ளே பாருங்க, எல்லாம் பச்சை பச்சையாக மரங்களுமே சாடிகளுக்குள்ள வச்சிருக்கணும். வாழை மரமும் அந்த அதில் பின்னுக்கு தெரியுது, வாழை மரம், இந்த பிலா இலை மரம் மாதிரி எல்லாம் இருக்குது. இதில் நெடுகவுமே அந்த லைட் வெளிச்சம் இருக்கிறபடியினால அது படாமல் நல்ல குளிர்மையாயும் வச்சிருக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழ் மாடியில் அது ஃப்ரெஷ்ஷானது அந்த மணிப்பழம் காட்டியிருந்தேன், அது உண்மையாயே ஃப்ரெஷ்ஷான மணிப்பழம் தான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே வந்து பார்க்கத்தான் தூரத்தில் வரைக்குள்ள நான் ஜோதிச்சேன், ஐயோ இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கே இப்படின்னா. நான் இது எல்லாம் பிளாஸ்டிக்காலே, ஆனால் உண்மையிலேயே பாருங்க கல்லெல்லாம் போட்டு உண்மையான ஃப்ரெஷ்ஷான கண்டு மாதிரியே அப்படியே நல்ல துப்புரவாயும் இருக்குது. ஒரு தூசுகள் இல்லாமல் அவ்வளோத்துக்கு அழகாக வச்சிருக்கணும் எல்லா இடமும். நாங்கள் இப்போ மேலே 3வது மாடியில் நிற்கிறோம். பார்த்து நாங்கள் 2வது மாடியை பாருங்க, ஆக்கள் அதுக்கு கீழுள்ள மாடியில் போயினம் வரியினம். மேலே நின்று பார்க்க இப்படித்தான் இருக்கும். ஒரு ரவுண்டாக சுற்றி வர 360 மாதிரி ஒரு ரவுண்டாக போய் வரக்கூடிய மாதிரியும் அந்த ரவுண்டாயே ஒவ்வொரு ஒரு கடைகளும் இருக்குது. கூடுதலாக இங்கே 3வது மாடியில் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற உடுப்புகள், அவைண்ட விளையாட்டு சாமான் பொருட்கள், அவைகளுக்கு ஏற்ற பொம்மைகள், இதுகள் இந்த கடைகள் தான் கூடுதலாக மேலே 3வது மாடியில் இருக்குது. அதோட ஷூ கடையும் இருக்குது. அவன் க்ரீமுகளோ சரி, இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் மேக்கப் சாமான்கள் அது கூடவே இங்கே மேலே தான் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தா பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகள் சறுக்கிறதுக்கு உரிய சாமான் இதில் வச்சிருக்குது. சுற்றி வர இதை சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கடையுமே பிள்ளைகளோட சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. இதில் கிண்டவான் குழந்தை பிள்ளைகளை வச்சு தள்ளுறதுமோ, மற்றது அதை எடுத்து பிள்ளைகளுக்கு உடுப்புகளோ அப்படியெல்லாம் அதே செக்ஷன், அதாவது பிள்ளைகளுக்குரிய சம்மந்தப்பட்ட பொருட்களுக்குரிய செக்ஷன் தான் ஆக மேலே. இதில் நல்ல முன்னுக்கெல்லாம் நல்ல கிறிஸ்மஸ் தாத்தா வச்சிருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் நேரம் என்றபடியினால இந்த கடையில் முன்னுக்கு அப்படியே கிறிஸ்மஸ் சம்மந்தப்பட்ட பொருட்களை வைத்திருக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கடையிலையும் கிறிஸ்மஸ் காலமண்டபடியினால சின்ன சின்ன கிறிஸ்மஸ் தாத்தாக்கள் இப்படி எல்லாம் இந்த லைட்டு பாருங்க என்ன மாதிரி அதை சோடிச்சு இருக்குது. புல்லுக்குள்ள சின்ன சின்ன பொம்மைகள் மாதிரி அதை அந்த உருவங்களோட எல்லாம் தொங்க விட்டுருக்குது. இதுகளெல்லாம் வாங்கி அவர்கள் வீட்டில் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் கட்டுவார்கள். இந்த கடையில் உள்ள பொருட்கள் எல்லாமே அந்த மரத்தில் கிறிஸ்மஸ் மரத்தில் கொழுவக்கூடியதும் மேசைகளில் அந்த கிறிஸ்மஸ் காலங்களில் வைக்கக்கூடிய பொருட்களும் தான் இந்த கடையில் தனியாக இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு ஒரு கலரில் அந்த கலரில் எல்லாம் மினுங்கள் போட்ட மினுங்களாக தயாரிக்கப்பட்டு தான் அதை வைத்திருக்கின்றன. இது பக்கத்தில் ஷூ கடை இருக்குது. நல்ல குளிர் நேரங்களில் வீட்டுக்குள்ளே கூட கொழுவி கொண்டு திரிகிற செருப்புகளை பாருங்க, அப்படியே தும்பு தும்பு மயிர் மயிராக இருக்குது. வீட்டுக்குள்ளே நார்மலாக பாட்டா செருப்பு மாதிரி சமர் நேரம் போடுவினோம். ஆனால் விண்டர் கண்டு சொல்லி சொன்னால் இப்படி காலை மூடி நிற்குமன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஷூவுமே நல்லா குளிர் தாங்கக்கூடியது. உள்ளுக்குள்ள இந்த புலி தோலுகளோ அந்த அப்படியான பஞ்சுகளால் வச்சு அமைக்கப்பட்டு இருக்குது. இதில் நீங்கள் பார்க்குறது தாய்லாந்து சாப்பாட்டு கடை இருக்கின்றது. இதில் வரவே என்னடா கருவா மணம் அடிக்குது அப்படி என்று சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் திரும்பி பார்த்தா தான் தெரியுது தாய்லாந்து சாப்பாட்டு கடை என்று சொல்லி. இப்போ நாங்கள் மேலே மூன்றாவது மாடியும் வந்து பார்த்துட்டு இப்போ திரும்ப கீழே ரெண்டாவது மாடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஓரளவு நாங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ கிறிஸ்மஸ் நேரம் என்றபடியினாலே எல்லாம் லைட்டுகள் எல்லாம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதால் வெளியிலும் சில கடைகளில் மறிக்க போட்டிருக்கு, சில கடைகளில் நோமலாக இருக்குது. பார்க்க எல்லா சாமானுமே இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெளியில என்ன வெதர் நல்ல குளிராக இருந்தால் கூட இங்கே உள்ளுக்குள்ளே வந்தால் எங்களுக்கு அது வெளியில் குளிரா இருட்டா பகலா இரவான்னு தெரியாத மாதிரி எப்போவுமே நல்ல வெளிச்சத்தோட கடைகளை பார்த்து பொருட்கள் சாமான்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ கண்டாக்கள் ரெண்டு பேரோட நான் நின்றிருப்பேன். அவை இங்கே ஒரு ஆள் பஸ் டிரைவராயும் ஒரு ஆள் டாக்ஸி டிரைவராயும் இருக்கினம். அவை நான் கண்ட உடனேயே தமிழ் என்று சொல்லித்தான் நான் அவையை மூவ் பண்ணினேன். நீங்கள் தமிழா அப்படின்ற உடனே தான் தாங்கள் இங்கிலீஷ் தான் கதைப்பம், எரிட்ரியா என்ற இடத்து தாங்கள் அங்கேருந்து வந்தாக்கள் என்று சொல்லியும் தாங்கள் இந்த பஸ் டிரைவராக இன்னார் இன்னார் டாக்ஸி டிரைவர் என்று சொல்லி சொல்லி கதைச்சார்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே உள்ள உடுப்புகளெல்லாம் நிறையவே அங்கே உள்ள மாதிரி இருக்குது. ஆனால் விலை இங்கே குரோனோட பார்க்கல விலை அதிகமாக தான் இருக்கும். இங்கே பிளாக் ஃப்ரைடே நேரம் எல்லாம் குறைச்சி போட்டிருந்தது. சில சில கடைகளில் இப்போவும் 50% 70% என்று குறைவில் போட்டிருக்குது. இதில் கடை சுற்றி பார்த்துட்டு பிள்ளைகளோட வர்றவையோ இந்த இடத்துல இருக்கலாம். இப்போ சாப்பாடுகள் கூட அங்கே வாங்கிட்டு இதில் வந்து இருந்து சாப்பிடுவினோம். அல்லது பேக்கில் சுற்றி கொண்டு வந்து தாய் அம்மா அப்பாவையெல்லாம் பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரைக்க பேக்கில் பாக்ஸில் கொண்டு வந்தால் இதில் வச்சு சாப்பிட்டுட்டு அதில் குப்பை போடுறது பாருங்க. கண்ட பாட்டுக்கு விசுக்காமல் பக்கத்துலேயே போடுறதுக்கு குப்பை போடுறதுக்கும் அந்த இதை வச்சிருக்கு. அதுக்குள்ளே தான் குப்பை போடணும். இதில் HM கடை இருக்குது. இது ஜெர்மனிலேயுமே இருக்குது. கூடுதலாக அங்கே உள்ள கிட்ட ஒரே மாதிரியான சாமான்கள் இருக்கும். விலை தான் இங்கே குரோனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அதை விட இங்கால உடுப்பு கடை ஒன்று இருக்குது. எல்லாம் என்னென்று சொல்கிறது, எல்லாம் நல்ல நல்ல உடுப்பு, நல்ல நல்ல குவாலிட்டியோடு இருக்குது. கொஞ்சம் விலையான சாமான் இங்கே இதுக்கு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அதாவது இங்கே விண்டருக்கு ஏற்ற உடுப்பு இங்கே வாங்கினா நல்ல குளிர் தாங்கக்கூடிய உடுப்புன்னு சொன்னால் இங்கே தான் நல்ல திறமாக இருக்குது. கூடுதலாக இந்த உடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுத்துக்குள்ள குளிரும் போகாது. உள்ளுக்க இதொண்டு போட்டுட்டு ஒரு ஜாக்கெட் போட்டாலே போதும், குளிரை நல்லா தாங்கும். இப்போ நாங்கள் இதில் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ரவுண்டாக அப்படியே அதில் ரவுண்டாக சுற்றி வரைக்குள்ள நடுக்கொள்ள இந்த கடை இருக்குது, புரோச்சின் விற்கிற கடை. அதில் பனிசோ புரோச்சினோ எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கூழ் பாக்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூழாக வச்சுருக்கு. கேக்குகள் ஒவ்வொரு பேட்டர்னில் வைக்கப்பட்டிருக்குது. அது என்னென்ன விலை என்று சொல்லியே எழுதி இருக்குது பாருங்க. இந்த ஷாப்பிங் சென்டருக்குள்ளேயும் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதாவது ஒரு கூரையங்கீழே வந்து எல்லா பொருட்களும் வாங்குற மாதிரியே இருக்குது. இதுக்குள்ளே வர்றவ இதுக்குள்ளே சூப்பர் மார்க்கெட் வீட்டுக்கு சமையலுக்கான பொருட்களோ என்ன சாமானமோ இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம், வாங்கி கொள்ளலாம்.
இங்கேயுமே இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கூடுதலாக ஆட்டோமேட்டிக் பே பண்ணுறது தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒரே மிக்க அங்கே கசவில் போய் கசியவில் குமியாமல் இங்காலே அவரவர்கள் ஆட்டோமேட்டிக்காக தாங்களே அதை செய்யக்கூடிய மாதிரி அமைச்சிருக்குது. இது பெரிய அளவில் பெரிய கடையண்டபடியினால இதில் எத்தனை ஐலண்டு பாருங்கோ, ஆட்டோமேட்டிக்லேயே 6-7 நிறச்சிக்கு அவையவையா வர பே பண்ணக்கூடிய மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே norway யில் இப்படி பின்னப்பட்ட புல்லோவரை தான் இங்கே கூடுதலாக போட்டிருப்பினோம். இது இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 3299 குரோனுக்கு போட்டிருக்குது. இதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வர்றவர்கள் இடையில வாங்கி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி பானைக்குள்ள சீஸ், தக்காளி பழம் எல்லாம் வச்சு பூசப்பட்டு வச்சிருக்கு. இதில் நீங்கள் பார்க்குற கடை நியூயார்க்கர்ன்னு சொல்லி இருக்குது. அந்த கடையில் கூடுதலாக இங்கே விண்டருக்கு ஏற்ற மாதிரி ஜாக்கெட்டுகள் எல்லாம் போட்டிருக்குது. இதில் நீங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது, சிவப்பு, கோல்ட் கலர், வெள்ளை கலரில். இது கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கொழுவுற லைட்டு. அது ஒரு இந்த ஒரு வேலியில் கொழுவி விட்ட மாதிரி அப்படியே அடுக்கி நிறைச்சிருக்குது. அதை தொடர்ந்து நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருந்தேன்டா மேலே மேலே அப்படி அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த இதில் பல்புகளால் லைட்டுகளால் சோடிக்கப்பட்டு நீட்டு தொங்க விடப்பட்டிருக்குது. இந்த ஹால் நீட்டுக்கு சுற்றி வர எங்கே எங்கே நடந்து வர்றோமோ அந்த இடமெல்லாம் மேலே இப்படி சோடிக்கப்பட்டிருக்குது. இப்போ இதில் இந்த கடையில் கண்டோம்னு சொன்னால் வாசல்லையே அந்த அதாவது இந்த கிறிஸ்மஸ் நேரம் என்றபடியினாலே அந்த மரம் வச்சு அதோட என்னென்ன லைட்டுகள் பூட்டலாம்ன்றதையே வாங்கக்கூடிய விற்பனைக்காக சுற்றி வர அதை வச்சு அடுக்கி இருக்கணும். இவ்வளவு நேரமும் நான் உங்களோட சிட்டிலாடேக்கு வந்து சுற்றி பார்த்தேன். எல்லாமே கிறிஸ்மஸ் நேரம் என்றபடியினால நிறைய பொருட்கள் வாங்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஆனால் என்னால் நிறைய பொருட்கள் வாங்கி கொண்டு செல்ல முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் எல்லாம் சுற்றி தாராளமாக பார்த்தேன். சந்தோஷமாக இருக்கின்றது. மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு கிழமை மட்டும் இங்கே நிற்கின்றபடியினால் அடுத்தடுத்து என்னால் என்னென்ன வீடியோக்கள் எடுக்க முடியும், காணொலிகள் எடுத்து போட முடியுமோ எடுத்து போடுவேன் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.